தேவசுதன் கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிரிஸ்துவி நன்பே குசிபோமே பாவியை மீட்க பரன் சித்தம் கொண்டார் பரயோகம் துறந்து பாறை நிற்கிறார் பாவியை மீட்க பரஞ்சித்தம் கொண்டு ார் அரைமணி மேழையை தேடி வந்தாரோ அரைமணி மேழையை தேடி வந்தாரோ பாதம் ஆதம்படி பதிலெதும் உலகில்

But God commanded his love toward us, in that while we were yet sinners, Christ died for us. Amen. Is it 6, 5, 6? For when we were yet without strength, in due time, Christ died for the ungodly. nam bela While we were yet without strength, Christ died for the ungodly. அக்கிரமக்காரருக்காக கிறிஸ்து மரித்தா என்று சொல்லி பார்க்கிறோம் ஆல் ஹேவ் சிண்ட் அண்ட் ஃபாலன் ஷார்ட் ஆஃப் த க்ளோரி ஆஃப் காட் பைபிள் சேஸ் இன் ரோமன்ஸ் த்ரீ அண்ட் வேர்ஸ் ட்வெண்ட்டி த்ரீ ஃபார் ஆல் ஹேவ் சிண்ட் அண்ட் ஃபாலன் ஷார்ட் ஆஃப் த க்ளோரி ஆஃப் காட் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி அதனால் நான் பாவமே செய்யலை அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது நாம் பாவிகளாக இருக்கையில் இயேசு இங்கே எட்டாவது தோசனத்தில் பார்க்குறோம் நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மறித்ததினாலே தேவன் நம்மையில் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அவருடைய அன்பை நமக்கு விளங்க பண்ணிக்கொண்டே இருக்கிறார் வி ஆர் சின்னர்ஸ் பை பர்த் அண்ட் சாய்ஸ் நம்ம பிறக்கும் பொழுதே பாவிகளாக நாம் பிறந்திருக்கிறோம் அது மாத்திரமல்ல சம்டைம்ஸ் வி சூஸ் டு டூ பேட் திங்ஸ் நம்ம வந்து சில சமயம் நல்லா தெரியும் இது தீமை இதை செய்யக்கூடாது என்று சொல்லி ஆனாலும் தீமையான காரியங்கள் பாவமான காரியங்களை நாம் செய்கிறோம் வி மேக் மிஸ்டேக்ஸ் பை சூஸிங் ராங் திங்ஸ் திங்ஸ் தட் ரியலி டு நாட் ப்ளீஸ் காட் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம தெரிந்து கொண்டு பாவம் செய்கிறோம் அப்படிப்பட்ட பாவமான ஒரு சூழ்நிலையிலிருந்து நம்மை மீட்கும்படியாகவே கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தா சின் இஸ் த ப்ரைமரி சோர்ஸ் ஆஃப் அவர் வீக்னஸ் நமக்கு வருகிற பலவீனங்களில் இல்லை க துக்கம் வேதனை அது வருவதற்கு பிரதான காரணம் பாவம் என்று சொல்லி பார்க்கிறோம் திஸ் வீக்னஸ் இஸ் நாட் ஃபிசிக்கல் வீக்னஸ் ஆர் இன்டெலெக்சுவல் வீக்னஸ் ஆர் ஃபினான்ஷியல் வீக்னஸ் ஒரு மனிதன் எவ்வளோ வேணால் பலசாலியாக இருக்கலாம் அவன் ஞானத்தில் ரொம்ப பேர் பெற்றவனாக இருக்கலாம் பிசிக்கல் வீக்னஸ் என்று சொல்லும் பொழுது சிம்சோனை குறித்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பச்சையான கழுதை தாட எலும்பு வச்சு ஆயிரம் பேரை கொண்டார்னு பார்க்கிறோம் பட் இன் டு சின் இன்டலெக்சுவல் வீக்னஸ் சி சாலமன் வாஸ் இன்டலெக்சுவலி வெரி ஹை அவர் வந்து ரொம்ப ஞானத்தில் அவருக்கு முன்பாகவும் இல்லை பின்பாகவும் இல்லை என்று சொல்லி பார்க்கறோம் ஆனால் அவராலையும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை இல்லாமல் அதில் ரொம்ப பலவீனமாக காணப்பட்டார் ஃபினான்ஷியல் வீக்னஸ் சி ஃபினான்ஷியலி யூ மே பி வெரி ஸ்ட்ராங் ஸோ தீஸ் த்ரீ வீக்னஸ் இஸ் நாட் மென்ஷன் சின் பாவத்தினால நமக்கு வருகிற அந்த பலவீனம் எதை குறிக்கிறதுனா இட் ரெப்ரஸன்ஸ் அவர் ஸ்பிரிச்சுவல் வீக்னஸ் நம்முடைய ஆவிக்குரிய பலவீனம் அந்த ஆவியிலே நமக்கு வருகிற சோர்வு பலவீனங்கள் தேவனை பார்க்க முடியாமல் தேவனுடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது தேவனோடு இருக்கிற உறவு நமக்கு பாவத்தினாலே துண்டிக்கப்படுகிறது ஆதாம் ஏவாள் பாவம் செய்யும் பொழுது தே குட் நாட் கண்டினியூ இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் காட் தே குட் நாட் ஸ்பீக் டு காட் டைரக்ட்லி அவங்களால நேருக்கு நேர் ஆண்டவருடைய முகத்தை பார்க்க முடியல ஒழித்து கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம் ஸோ சின் செப்பரேட்ஸஸ் ஃப்ரம் காட் அந்த பிரிவினையிலிருந்து நம்மை மீட்கும்படியாக தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கும்படியாக எல்லாரும் கடவுளை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அதற்காக எவ்வளவோ காரியங்களை மனிதர்கள் செய்கிறாங்க பிகாஸ் தே ஆர் தே ரியலி வாண்ட் டு சீ காட் தே ரியலி வாண்ட் காட் டு ஹெல்ப் தெம் அவங்களுக்கு கடவுள் வந்து ஹெல்ப் பண்ணும் அவங்களோட கஷ்டத்துலேருந்து விடுதலை கொடுக்கணும் ஏன்னா இந்த உலகத்தில் இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ளே கிடைக்கிறது பாவத்துக்குள்ளாக இருக்கிறது அக்கிரமத்திற்குள்ளாக இருக்கிறது நாமும் பலவீனப்படுகிறோம் அப்போ நமக்கு தேவனுடைய உதவி நமக்கு தேவையாக இருக்குது அதனால தான் நம்மை தேவனோடு சேர்க்கும்படியாக இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவராக இந்த உலகத்திலே வந்து நமக்காக ரத்தம் சிந்தி நாம் தேவனுடைய சமூகத்திலே எளிதாக போய் அவரை அப்பா பேதாவே என்று கூப்பிட பண்ணத்தக்க புத்திரி ஸ்வீகாரத்தின் ஆவிய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் அவருடைய அன்பை நம்ம அசட்டை பண்ணாத படிக்கு அவர் நமக்காக செய்த தியாகத்தை நாம் புறக்கணிக்காத படிக்கு இயேசு நமக்காக பலியானார் நமக்காக ரத்தம் செந்தினார் அதை நம்ம உணர்ந்து ஆண்டவரிடத்தில் நம்ம வரும்பொழுது நிச்சயமாக நம்முடைய ஆவிக்குரிய பலவீனத்திலிருந்து தேவன் நமக்கு விடுதலை கொடுப்பார் சபிக்கலாம் ஸ்தோத்திரமாப்பா உம்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே லார்ட் ஹெல்ப் அஸ் டு ஓவர் கம் த ஸ்பிரிச்சுவல் வீக்னஸ் ஃபார் தோர்ஸ் ஹூ ஹவ் நாட் அக்செப்டெட் யூ லார்ட் சீசஸ் கிவ் தெம் கிரேஸ் டு அக்செப்ட் யூ ஆஸ் த பர்ஸ்னல் சேவியர் ஆமாண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா ஆண்டவரே உங்களுடைய கிருபையை தந்து உண்மை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள அண்ட ஒரே தேவனை தேடுகிற உணர்வோடு அண்ட ஒரே அநேகர் இருக்கிறார்கள் அப்பா ஆனால் சரியான விதத்தில் கண்டுகொள்ள உடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது அண்டவரே அவருடைய மனக்கண்களை திறந்தருளும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தூத்திரம்மை அண்டிக் கொள்ள உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே அமேன் எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தூத்தரி என் முழுவதுமே அவடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே கர்த்தரை சோதரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளஸ் யூ